சாப்பிட்டீங்களா எல்லாரும்? ஸோ இவங்களோட ஆட்டமும் ஓட்டத்தினுடைய வேகமும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது குறிப்பாக இந்த கடந்த ஒரு வாரத்தில் வந்து இவங்களோட ஆட்டமும் ஓட்டமும் ரொம்ப வேகம். கடியும் வந்து ஓவர் கடி. ஒரு 2 நிமிஷம் நிற்க முடியறதில்ல. ஒருத்தன் காலை கடிக்கிறான், இன்னொருத்தன் செருப்பு கடிக்கிறான். அந்த மாதிரி ஓவர் வேகம். ஏய், காலை விட்றீங்களே பெண்ணுங்கிறீங்க. விட்டுருச்சுங்க. கம்முனே நோ. இங்கே பாரு, இதெல்லாம் உங்களுக்கு நல்லதுக்கு இல்லை. எவ்வளோ ஒரு ஆனந்தமாக இது படுத்துட்டு கடிக்குது பாருங்க இந்த குட்டி. ஏய்.